TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மை என்பது மனித வாழ்வின் அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறைவிடம். நீர் வேளாண்மை ஆதாரமாக கொண்டவை. வேளாண்மையோ நீரை அடிப்படையாக கொண்டது. மழை நீர், ஆற்று நீர், ஊற்று நீர் ஆகிய ஆகியவற்றில் சிறிய பெரிய நீர்நிலைகளில் சேகரிக்க வேண்டியது. அதனை வேளாண்மைக்கு பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வட்டாரத்திலும் நில அமைப்பு, மண்வளம், மக்கள் தொகை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு நீர்நிலைகளை வடிவமைத்தனர். அதில் ஏரிகளும் குளங்களும் பாசனத்திற்குரிய இனிய வடிவங்களாக பெருமளவில் பயன்பட்டது. பாண்டிய மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரியை கண்மாய் என்று அழைப்பர். கம்மாய் என்பது வட்டார வழக்குச் சொல்லாகும். மணற்பாங்கான நிலத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்கு உரைக்கிணறு என்றும், மக்கள் பருகும் நீர் உள்ள நீர்நிலைக்கு ஊரணி என்றும் பெயர் சூட்டினர். தமிழக வரலாற்றில் பல நூற்றாண்டுகளாக முன் கரிகாலன் காலத்தில் கட்டப்பட்ட கல்லணையே விரிவான பாசன திட்டமாக இருந்துள்ளது. ஆகவே நீர் வந்து நமக்கு மிக அவசியம் தேவை. வள்ளுவர் அதனுடைய முக்கியத்தை உணர்ந்து தான் கடவுள் வாழ்த்துக்கு அப்புறம் வான் சிறப்பு என்று சொல்லக்கூடிய அதிகாரம் பிறந்தார். தரமான நீரை பெற்று தரமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.